வணக்கம். நேர்காணலுக்கு வந்த கனிமொழி அவர்கள் அவரை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல், நேர்காணலின் போது நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வு, இதை பத்தின மொழி வார்த்தையோட இப்ப நம்ம பார்க்கலாம். விரைவில் naadalumandram therthal வரவுள்ள நிலையில் முதல் கட்சியாக திமுக கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது.
அதன்
அதன்படி இம்முறை திமுக தமிழ்நாட்டில் 21 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அதேபோல் திமுகவின் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் கட்சி புதுச்சேரியோடு சேர்த்து 10 தொகுதியிலும், விசிக 2 தொகுதியிலும், சிபிஐ, சிபிஎம் தலா 2 தொகுதிகளிலும், மதிமுக 1 தொகுதியிலும், இந்திய முஸ்லீம் லீக் கட்சி 1 தொகுதியிலும், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி 1 தொகுதியிலும் போட்டியிடுகிறது.
காங்கிரஸ் இதற்கிடையே
இதற்கிடையே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் முடிந்த நிலையில் திமுக சார்பில் லோக்சபா தேர்தலில் போட்டியிடுவதற்காக விருப்ப மனு தாக்கல் செய்தவர்கள் இன்றைய தினம் வேட்பாளர் நேர்காணலில் கலந்து கொண்டனர்.
அதன்
அதன்படி முதலமைச்சர் mk Stalin உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் இந்த நேர்காணலை நடத்தினர். ஒவ்வொரு தொகுதி வாரியாக விருப்ப மனு தாக்கல் செய்தவர்களை வரவழைத்து அவர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் மூத்த நிர்வாகிகளும் கேள்வி எழுப்பினர்.
அதன்
அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களது தங்கையும் திமுக துணை பொதுச் செயலாளருமான கனிமொழி அவர்களும் இன்றைய நேர்காணலில் கலந்து கொண்டார்.
அப்
அப்போது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடைபெற்றது. அதாவது தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட kanimozhi MP அவர்களை தவிர வேறு யாரும் விருப்ப மனு தாக்கல் செய்யவில்லை.
அதன்
அதன்படி மற்ற தொகுதிகளுக்கு 10க்கும் மேற்பட்டோர் விருப்ப மனு தாக்கல் செய்து அந்த அறையில் 10க்கும் மேற்பட்டோர் அமர்ந்திருந்த நிலையில் தூத்துக்குடி தொகுதியை பொறுத்தவரை கனிமொழி அவர்கள் மட்டுமே தனியாளாக அமர்ந்திருந்தார்.
இருப்பினும்
இருப்பினும் கனிமொழி அவர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேர்காணல் நடத்தினார்.
அப்
அப்போது உங்கள் தொகுதியில் நீங்கள் செய்தது என்ன என்றும் உங்களை பற்றி சொல்லுங்கள் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கனிமொழி அவர்களிடம் கேள்வி எழுப்பினார்.
மேலும்
மேலும் உங்களுக்கு ஏன் மீண்டும் தூத்துக்குடி தொகுதியில் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேள்வி எழுப்பினார்.
அதற்கு
அதற்கு கனிமொழி அவர்களும் முறையான பதிலளித்தார். இந்த நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது, மேலும் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியது.
இதற்கிடையே
இதற்கிடையே தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட கனிமொழி எம்பியை தவிர வேறு யாரும் விருப்ப மனு தாக்கல் செய்த நிலையில் தூத்துக்குடிக்கு மீண்டும் கனிமொழி அவர்களே போட்டியிடப் போவதாக கூறப்படுகிறது.
தன்னுடைய
தன்னுடைய குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் கூட கட்சி என்று வரும்போது பாரபட்சமின்றி அனைவரையும் சமமாக பாவித்து கனிமொழி அவர்களிடமும் பல்வேறு கேள்விகளை எழுப்பிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.